வணக்கம் மக்களே. சின்ன வெங்காயத்துல இருக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன, சின்ன வெங்காயத்தை உணவுல சேர்த்துக்கிட்டா உடம்புல உண்டாகக்கூடிய நல்ல மாற்றங்கள் என்னென்ன அப்படின்றத இந்த ஒரு பதிவுல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். ஸோ சின்ன வெங்காயம் நம்மளுடைய உடலின் ஆரோக்கியத்திற்கு நிறையவே வந்து நன்மைகளை தருது. அனைத்து விதமான ஊட்டு சத்துகளும் இதுல காணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. சரி, அது என்னென்ன, எப்படியெல்லாம் அது நமக்கு பயன்படுது அப்படின்றத இந்த ஒரு பதிவுல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? வாங்க பார்த்துடலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். ஸோ இதில் காணப்படக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து பார்த்திங்கன்னா இதய நோய்கள் மற்றும் அலர்ஜியை போக்குது. எனவே சின்ன வெங்காயத்தை தினசரி சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பொதுவாக இந்திய சமையலில் இந்த ஒரு சின்ன வெங்காயம் அதிகமாக பயன்படுது, ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது. இந்த ஒரு சின்ன வெங்காயம் மற்றும் பூண்டும் வந்து சேர்த்து செய்யப்படக்கூடிய உணவுகள் ஏராளம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சின்ன வெங்காயத்தில் மருத்துவ நன்மைகளை கணக்கில் கொண்டு இதை நம்மளுடைய முன்னோர்கள் வந்து பாரம்பரியமாக வந்து பயன்படுத்திட்டு வராங்க. ஸோ பாரம்பரியமாக விட பரம்பரை பரம்பரையாக வந்து பயன்படுத்திட்டு வராங்க. அதனால தான் உலக அளவில் வெங்காயம் சிறந்த ஒரு ஆரோக்கியமான உணவு அப்படின்னு வந்து கூறப்படுது. இந்த ஒரு சின்ன வெங்காயத்தில் நிறைஞ்சிருக்கக்கூடிய சத்துக்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து நார் சத்துக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்கள் போன்ற சத்துக்கள் காணப்படுது. ஒரு நாளைக்கு 100லேருந்து 150 கிராம் வரை சின்ன வெங்காயத்தை உணவில் சேர்ப்பது நம்மளுடைய சருமம் மற்றும் ஆரோக்கியத்திற்கு மிகப்பெரிய அளவில் வந்து நன்மை அளிக்கிறது அப்படின்னு தான் வந்து ஒரு முக்கியமான விஷயமா சொல்கிறாங்க. ஸோ 100 கிராம் நறுக்கிய வெங்காயத்தில் கலோரிகள் வந்து 75, புரதம் 2.5 கிராம், கொழுப்பு வந்து 0 கிராம், கார்போஹைட்ரேட்டுகள் வந்து பார்த்திங்கன்னா 17 கிராம், நார் சத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா 3 கிராம், அதுக்கப்புறம் கால்சியம் வந்து பார்த்திங்கன்னா 3%, இரும்பு சத்து, மெக்னீசியம், பாஸ்பரஸ், பொட்டாசியம், துத்தநாகம், ஃபோலேட். அது மட்டும் கிடையாது, இதில் வந்து புரோட்டீன், நார் சத்துகள், கால்சியம், இரும்பு சத்து, magnesium, phosphorus, potassium, zinc, copper, folate, vitamin B, vitamin A மற்றும் வைட்டமின் சி போன்ற ஊட்டச்சத்துக்களும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சின்ன வெங்காயத்தில் அதிக அளவு ஆன்டி ஆக்சிடென்ட்கள் காணப்படுகிறது. இது ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திலிருந்து நம்மை வந்து பார்த்திங்கன்னா பாதுகாக்குது, நம்மளுடைய செல்களை பாதுகாக்குது, உடலில் ஏற்படக்கூடிய அலர்ஜிக்கு எதிராக வந்து செயல்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கக்கூடிய வகையில் நிறைய விஷயங்கள் வந்து இந்த ஒரு வெங்காயத்தை வச்சு சொல்கிறாங்க. சரி, நமக்கு வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகளை போக்கும் அப்படின்னா, நமக்கு ஏதாவது அலர்ஜி ஏற்படும் போது அதை வெளிப்படுத்தும் விதமாக நம்மளுடைய உடலானது வந்து பார்த்திங்கன்னா ஹிஸ்டமைன் என்ற கெமிக்கல்களை வெளிப்படுத்தும்.
ஸோ இந்த ஒரு கெமிக்கல் வெளிப்பாட்டால் திசுக்கள்ல வீக்கம், கண்களில் வந்து நீர் வடிதல், அரிப்பு போன்ற அறிகுறிகள் ஏற்படுது. இதில் வந்து குர்செடின் என்ற தாவர ஃப்ளவனாய்டுகள் அதிகமாக இருக்குங்க. இது சுவாச அறிகுறிகளை குறைக்க உதவுது. மேலும் அலர்ஜிக்கு காரணமான நிறைய வந்து பிரச்சனைகளை போக்குது. ஒவ்வாமை, ஆஸ்துமா, மூச்சுக்குழாய் அலர்ஜி மற்றும் பருவகால ஒவ்வாமையை போக்க உதவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ குவர்செடின் ஒரு ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக செயல்படுது. கண்கள், மூக்கு இவற்றில் ஏற்படக்கூடிய ஒவ்வாமை அறிகுறிகளை போக்க இந்த ஒரு சின்ன வெங்காயம் பயன்படுது. ஸோ உணவில் நீங்கள் சின்ன வெங்காயத்தை அதிகமாக சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்டி மைக்ரோபியல் தன்மை. வெங்காயத்தில் பாக்டீரியா எதிர்ப்பு, பூஞ்சை எதிர்ப்பு மற்றும் வைரஸ் எதிர்ப்பு பண்புகள் காணப்படுது. இது சளி, காய்ச்சல், இருமல் போன்றவற்றிற்கு சிகிச்சை அளிக்க பயன்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதற்காக பருவகால ஒவ்வாமையுடைய 16 பெரியவர்களிடம் 4 வாரங்கள் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 20 முதல் 200 mcg ml அளவு கொடுத்த போது அதன் அறிகுறிகள் வந்து 62% குறைக்கப்பட்டிருக்கு. இது வந்து தொண்டை புண் அறிகுறிகள், அதுக்கப்புறம் தொண்டை வலி, இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நிவாரணம் அளிக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ 15 வினாடிகளுக்கு ஒரு முறை வாயை வந்து வெங்காய சாற்றில் கொப்பளிக்கும் போது பாக்டீரியாவை கொல்லும். ஸோ வந்து வைரஸ், பாக்டீரியா இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகளை வந்து இது போக்குது, ஒரு நாசினியாக வந்து செயல்படுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அடுத்த விஷயம், இந்த ஒரு சின்ன வெங்காயத்தை வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துக்கிறதுனால இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இதய ஆரோக்கியம் மற்றும் இரத்த ஓட்டத்தை ஆதரிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதய நோய் அபாயத்தை குறைக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் காணப்படுகிறது. வெங்காயத்தில் இருக்கக்கூடிய நிறைய நன்மைகள் ஆபத்தான கட்டிகள் உருவாவதை தடுக்குது. ஸோ இதில் இருக்கக்கூடிய அல்லிசின் நைட்ரிக் ஆக்சைடை வந்து வெளியிடுவதன் மூலம் இரத்த நாளங்களுடைய விரைப்பை வந்து குறைத்து இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. ஸோ இதய நோய் அபாயத்தை அதிகரிக்கவும் இரத்தத்தில் உள்ள கொழுப்பின் அளவை குறைக்கவும் வந்து இது உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தயிருடன் வெங்காயம் சேர்த்து சாப்பிட்டு வரும்பொழுது கெட்ட கொலஸ்ட்ராலுடைய அளவுகள் குறைகின்றன. பெருந்தமனி தடிப்பு தோல் அலர்ஜியிலேருந்து நம்மளுடைய இதயத்தை ஆரோக்கியமாக பாதுகாத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு நம்ம வந்து கண்டிப்பாக பயன்படுத்தலாம். ஸோ நம்ம உணவில் எடுத்துக்கிட்டோம்னா ஆனியனை எப்படி சேர்த்துக்கிறது, எவ்வளோ வந்து நம்ம சேர்த்துக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழம்பு, காய்கறிகள், இறைச்சி, அதுக்கப்புறம் சூப், சாலட், பாஸ்தா அந்த மாதிரி எல்லா உணவு வகைகளும் சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கொள்ளலாம். தினமும் 2 சின்ன வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்டு வரலாம். இது ரத்தத்தில் உள்ள கொலஸ்ட்ராலுடைய அளவை குறைக்க பெரிதும் வந்து உதவி செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க.
தயிர் பச்சடிகளில் பெரிய வெங்காயத்திற்கு பதிலாக சின்ன வெங்காயத்தை கூட பொடி பொடியாக நறுக்கி நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா நம்ம வெங்காயத்தை பச்சையாக சாப்பிடக்கூடிய ஒரு இது அப்படின்னாவே தயிர் பச்சடி தான். அந்த ஒரு தயிர் பச்சடியில் நீங்கள் வந்து இந்த வெங்காயத்தை சாப்பிட்டு வரதும் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வெங்காயத்தை வதக்கியோ அல்லது வேக வைத்தோ எப்படி வேணாலும் வந்து சாப்பிடலாம். ஆனால் பச்சையாக சாப்பிட்டா அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வெங்காயத்தை வந்து பார்த்திங்கன்னா பச்சையாக சாப்பிட்டா லேசாக வாய் துர்நாற்றம் வீசும் என்று சங்கடப்படுவதுண்டு. அதனால் தயிர் பச்சடி இந்த மாதிரி நீங்கள் வந்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்லது. சிறுநீரக பிரச்சனைகள் முதல் உடல் எடையை குறைப்பது, கொழுப்பை குறைப்பது வரை அத்தனை பிரச்சனைகளுக்கும் வெங்காயம் மிக சிறந்த தீர்வாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி வெங்காயத்தை வந்து பச்சையாக சாப்பிட்றதுனால வந்து நமக்கு இதய ரத்த நாளங்களில் ரத்தம் உறைவு ஏற்படுவதால் நெஞ்சுவலி ஏற்படும். ஸோ பக்கவாதம் கூட அதனால் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதிகம். அப்படி நெஞ்சுவலி பிரச்சனை இருக்கிறவங்க தினமும் வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட்டு வந்தால் ரத்தம் உறையக்கூடிய பிரச்சனை சரியாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதய நோய் உள்ளவர்களுக்கு மிகச்சிறந்த மருந்தாகவும் உணவாகவும் வெங்காயம் இருக்குதுங்க. ஸோ நிறையவே வந்து ஆராய்ச்சி மூலம் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறனால உங்களுடைய உடலை எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்க ரொம்பவே பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்த உதவுது மற்றும் புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் பொதிஞ்சு இருக்கக்கூடிய இந்த ஒரு சின்ன வெங்காயத்தை பயன்படுத்துங்க, ஆரோக்கியமா இருங்க. இது மட்டும் கிடையாது, இது போன்ற நிறைய தகவல்கள், அற்புதமான விஷயங்களை நீங்க உடனுக்குடன் பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்துடும். தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.